சிம்பிளாக ஈஸியாக appala kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரைஸுக்கும் மில்லட்ஸ்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். த்ரீ டேஸ் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கு தேவையான அளவு உளுந்து அப்பளம் எடுத்துகிட்டு நம்ம ரஃப்பாக கட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உடச்சி கூட போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலை பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் இதுலேயே நம்ம அப்பளத்தை போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா வந்து மீடியம் டு ஹையில் வைக்கும்போது நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்படியும் பண்ணலாம், இல்லைன்னா தனியாக பொரிச்சு கூட போடலாம். இப்போது தேவையான அளவு புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு கப் தின்னான புளித்தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வைக்கணும். இதில் கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், சாம்பார் பொடி இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சாம்பார் பொடி திக்னஸை கொடுக்கும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இதுலேயே தக்காளி நீங்கள் போட்டும் வதக்கலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய், சோம்பை நீங்கள் அரைச்சும் விடலாம். இதுக்கப்புறமா நான் வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம், அதுக்கப்புறம் காரம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் பொங்கலுக்கு உப்புமா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட டீட்டெயில் வீடியோ Uthami Kitchenல இருக்கும்.